வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இவன் இன்றைக்கி இந்த ஃபோட்டோவை போட்டு வீடியோ ஆரம்பிக்கிறானேன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத் ட்ரிப் போயிட்டுருக்கோம். அந்த குஜராத் ட்ரிப் போகும்போது உங்களுக்கு நான் எடிட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே நம்மளை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ குழப்பம்.
இப்போ கடைக்கு அந்த மாதிரி எப்போ தொட்டி கட்டி கொண்டு வந்தீங்க?
அந்த மாதிரியெல்லாம் கொண்டு போயிட்டு போனேன். ரொம்ப ஒரு எமர்ஜென்சின்னா அந்த மாதிரி கொண்டு போயிட்டு தானே இருக்கோம்.
இப்போ அந்த பொண்ணு விழுந்தப்போ தொட்டி எடுத்து கொண்டு போயிருக்கீங்க.
தொட்டி கட்டி தான் கொண்டு போவோம். அப்புறம் அந்த கர்ப்பமாக இருக்காங்களா அந்த மாதிரி ஆளுகள்லாம்
டெலிவரி,
நடந்து போய்,
அதாவது பிள்ளைங்க காலையில் எந்திரிச்சோடனே பரப்பிட்டா
ஆமாம், எந்திரிச்ச உடனே பரப்பிட்டா தானே பசை பிடிக்க முடியும். ஊருக்குள்ளே வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை போன உடனே செருப்பு போடக்கூடாதுங்கண்ணா.
இதுதான் வந்து அவங்களோட எல்லை. இங்கேயே வந்து செப்பலை கழட்டி விட்ருவாங்க. எல்லாருமே செப்பலை கழட்டி விட்டு இதுக்கப்புறமேட்டு தான் கிராமத்துக்குள்ளே
பெண்கள் வந்து இதுக்குள்ளே போய் தண்ணி எதுவும் மோக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்கண்ணா.
பெண்கள் யாரும் போக மாட்டாங்க இந்த குளத்துக்குள்ளே.
பெண்கள் யாரும் போகக்கூடாது. ஆமாம், அந்த குளத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கண்ணா.
இங்கே காக்கா பறக்காதுங்களா?
காக்கா பறக்காதுங்கண்ணா.
வந்தால் ஏதாவது தவறு இருந்தால் வரேன்.
இப்போ இங்கேருந்து எங்கே போகிறோன்னா மலையூர்.
மலையூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம்.
மலையூர் நத்தம் இதுதானா?
அது என்னமோ நத்தம் என்னமோ சொன்னாங்க.
நத்தங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஊர்.
அங்கேருந்து ஒரு மலை தொடர்.
ம்
ஏதோ கீழே கேட்டப்போ 200 250 வீடு இருக்குன்னு சொன்னாங்க. ஸ்கூல் இருக்குது. ஒரு 2 மணி நேரம் நடக்கணும் இப்படி.
ம்
இதான் பாதை. அங்கே ஒரு மலை, அதுக்கு முன்னாடி ஏறி இறங்கி ஒரு பக்கவாட்டிலே வந்து மறுபடியும் ஒரு மலை ஏறி இறங்கினா ஊர் வந்துருவோமா.
அந்த சைடு ஊர். ஓ சரி சரிண்ணா. இப்போ இந்த அடிவாரத்து பேர் என்ன சொன்னாங்க?
எல்லப்பாறை.
எல்லப்பாறை. எல்லப்பாறையிலேருந்து நீங்கள் அப்படியே கீழே வண்டியை போட்டு மேலே நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் நடக்கணும்.
இல்லைடா, அவ்வளோ வேணாடா.
நம்ம நடக்கிறத பொறுத்து.
காட்டு மாடு மட்டும் இருக்குங்களாமா, ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம பேசிட்டு போகும்போது அது ஒதுங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்.
சரி ஓகே வாங்க அப்படியே போகலாம், பார்க்கலாம் எப்படின்னு இருக்குன்னு. அந்த ஊரை பார்க்குறக்காக தான் இப்போ நம்ம நடந்து போகிறோம். இப்போ டெய்லி வேலைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வழியில் வந்து வந்து தான் போயிட்டுருக்காங்க. ஏன்னா ம்
ஆமாம், இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் கண்டிப்பாக எமர்ஜென்சிக்கு தூக்கிட்டு இருக்கு டோலி அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க.
ஆ ஆ அதான் அதான்
இந்த மாதிரி ஆப்ஷனில் இருக்குங்கிற.
கண்டிப்பாக.
அப்படி நான் எவ்வளோ தூரங்கண்ணா ஊர்?
பார்த்து பார்த்து.
ஊர் இப்போ அடிவாரத்தில் 3 கிலோமீட்டர் இதுலேருந்து.
இன்னும் 3 மணி நேரம்.
ஆ.
ஒரு மணி நேரம் ஆகுங்களா?
ஆ, 1 மணி நேரம் ஆகுங்க.
உங்கள் நடைக்கு? ஆ
எங்காண்டைக்கு 1 மணி நேரம் ஆகுது.
நாங்கள் அரை மணி நேரத்தில் வரோம்.
நாங்கள் 3/4 மணி நேரத்தில் போவோம்.
அப்படிங்களா?
ஆ.
சரி.
சரி
நடந்து போங்கண்ணே, ஊருக்குள்ளே கொஞ்சம் வழி விட்டு.
ஆ சரிங்க. ஒரே வழிதாங்க, எதுவும் பாதை தெரியாது.
ஒரே வழிதான், எங்கன்னு வழியெல்லாம் தெரியாது.
சரி, இது இப்படியே தான் இருக்குமா?
வேறு பாதையெல்லாம் தெரியாது.
நல்லா மேடாக இருங்களா?
இல்லை, கொஞ்சம் மேடா இருக்கு.
மேடெல்லாம் இல்லை, இதே மாதிரியே கொஞ்சம்
இந்த அவர் போறாரு பாரு, அவர் போறாரு.
ஆ
சரி, நம்ம அண்ணன் வர்றாரு, அவர் கூட போவோம் வாங்க.
ஆ
இல்லை என்னது
கழுதை குதிரை.
கழுதை இருக்காங்கண்ணா?
குருதை குதிரை மேலே செமையாச்சார குருதை கூட அது.
ஓ, செம இருக்குங்களா?
ஆ கொய்யா ஏறி கல்லையாக மற்ற சமயம்
சரி சரி சரிண்ணா.
மேலே என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்களா?
அதுக்கெல்லாம் விவசாயம் தான் போட்டிருக்கோம். சாம, வேப்ப, சோளம், கொய்யா மரம், மாமரம், தென்னை மரம் எல்லாமே இருக்குது.
ஆ,
நெல்லெல்லாம் நட்டுருக்கோம்.
அந்த பொருட்களை கீழே கொண்டு வர்றதுக்கு கழுதைங்களா?
இந்த அதில் தான் இங்கே வெள்ளைப்பாறைக்கு அதில் தான் கொண்டாட முடியும் குருதை.
இங்கே குதிரை. ஆ குதிரை.
எமர்ஜென்சினா ஆளுங்களையும் வச்சு கூப்பிட்டு வந்துருப்பீங்க.
ஆமாம், அது அப்படியும் அதுலேயும் ஆளி கொண்டாந்துருவோம்.
ம். இப்போ நம்மளுக்கே கொஞ்சம் சீக்கிரம் வரணும் அப்படின்னா அதில் வந்துக்கலாம், முடியாத பட்சத்தில்.
ம் ம்.
அதோட அங்கே தெரியுற உயரமாக இருந்தால் லைட்டு
ஆ
அதான்
அந்த இதுக்குள்ளே பாரிச்சிட்டு அதோட இருந்து அங்கே பூரா காடுதான்.
ஓ, உங்கள் தோட்டம்.
ஓகே ஓகேண்ணா.
ஆ
ஆமாம், அங்கிட்டு.
அது வரைக்கும் ஃபாரஸ்ட்டு, அது கவர்மெண்ட்டு பட்டா நிலம்.
ஆமாம், பாரு. ஆமாம்.
ம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வந்து இந்த வழியாக சும்மா தூக்கிட்டு போகணும் அப்படின்னா அவங்களோட திங்ஸ் எல்லாமே எதில் கொண்டு போகிறாங்கன்னா, ஒரு சில திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தலையில் வச்சோ கையில் பிடிச்சோ தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற அந்த கேஸு, அரிசி, வீட்டு ஜாமான், வீட்டு பொருள் இதெல்லாமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா கழுதியில் கூப்பிட்டு போயிடுறாங்க, கழுதியில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்னூர் மாதிரி கழுதை ஒன்று இருக்குது, சுமதுக்கி கழுதை. அந்த கழுதையை வச்சு கூப்பிட்டு போயிடுறாங்க. வராங்க பாருங்கள். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் தூக்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க தூக்கிக்கிறாங்க.
நிறையா எல்லாம் போராட்டம் பண்ணியிருப்பீங்க.
தூக்க முடிஞ்ச அளவுக்கு கையில் தூக்கிக்கிறாங்கண்ணா கழுதை முடியாத பட்சத்துக்கு.
அப்புறம் கழுதை.
சின்ன பிள்ளைய வேகமாக வர்றதுக்கு பதில் குறுக்கு வழியாக வச்சுருக்குதுங்க அப்படி.
இப்போ மேலே இருக்கிற பிள்ளைங்க தினமும் கீழே வந்து படிச்சுட்டு போகிறாங்களா?
ஓ சரி சரி.
கீழே வந்து அந்த அந்த முளை அந்த ஊரில் போய் படிச்சுட்டு வருங்க.
ம்
மேலே இருக்கிற ஊர் இல்லைங்களா?
பெரிய முளையூர்.
ஓ, பெரிய மலையூர்.
பெரியம்மா.
அங்கே படிச்சுட்டு இங்கே வருங்க சாயங்காலம்.
ம்.
இந்த மலை தொடரில் எத்தனை ஊர் இருக்குங்க?
ஒரே ஊருக்கு மட்டும்தான் இருக்கு, மலையூர் மட்டும்தான்.
மலையூர் மட்டும்தான். இப்போ தினமும் குழந்தைங்க மேல இருந்து கீழே வந்து அப்படிங்களா?
வந்து படிச்சுட்டு வருங்க. ஆமாம்,
அப்போ எத்தனை மணிக்கு மேல இருந்து கீழே நடக்க ஆரம்பிப்பாங்க?
காலையில் 7 மணிக்கு நடந்துருங்க.
ஸ்கூலுக்கு 8:30 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க.
8:30 மணிக்கு, 8:30 பிடிச்சா தானே 8 மணிக்கு வண்டி இருக்குது.
ஆ, ஓ, 8 மணி பஸ்ஸு பிடிக்கணும்.
8 மணி பஸ்ஸை பிடிக்கணும்.
இது 5வதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க வராங்களா?
5, ஆமாம், இங்கே 5வது முடியுதான்.
5வது வரைக்கும் இங்கே படிச்சுக்கிறாங்க.
ஆமாம், அப்புறம் 10, 12வது வரைக்கும் கீழே அங்கே தான் போகணும்.
இப்போ ஒரு 6வது 7வது படிக்கிற குழந்தைங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வருவாங்க.
எல்லாருமே சேர்ந்தே வருங்க.
சேர்ந்தா வந்து சேர்ந்தா போயிடுவாங்க.
சேர்ந்து வந்து சேர்ந்தா போயிருங்க.
யாரும் விட்டுட்டுலாம் முன்னாடி பின்னாடி போகிறோம்.
ஆஹா, போக மாட்டாதுங்க.
அவங்க டெய்லியும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி.
ஆமாம், அதனால தான் நான் அவங்களுக்கு சர்வீஸ் ஆயிடுது.
ஆமாம்,
அதான் அதான் அதான்.
காட்டிலேயே நடந்து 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 இந்த அக்காலாம் பாருங்க சம ஒரு பவர் பேங்க் வச்சுட்டு போகிறதுக்கு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ
தண்ணி குடிக்க தண்ணி பாட்டில் வெயிட்டாக இருக்குன்னு தண்ணிக்கான காலி பண்ணிட்டு நடந்து வந்துட்டு இருக்கு. நல்லா வேலை செஞ்சு இங்கேயே இருந்து நடந்து நடந்து நல்லா எக்ஸசைஸ் ஆகிறதுனால ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ம்
இருந்தே நமக்கெல்லாம் அங்கே என்ன இருக்குது சொல்லு?
கண்டிப்பாக. ஒன்றும் வெறும் சக்கையை தான் சாப்பிட்டுட்ருக்கோம்.
மாதத்துக்கு 2 நாள் இந்த மாதிரி நடந்தோம்னா எப்படி தான் மூச்சு வாங்கிட்டு இருப்போம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளும் வரணும் வையி.
ஆ
இதே நீங்கள் ஒரு மணி நேரத்தில் போகிறது, நாங்கள் ஒரு 2 மணி நேரத்தில் தட்டி தவழ்ந்து வந்துடுவோம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்து போவோம்.
ம் உட்காந்துட்டு போகலாண்ணா.
தப்பு
நம்ம கூட வந்தவங்களும் அங்கே போயிட்டாங்க, நம்மளால் நடக்க முடியல. ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே பொறுமையாக ஏற ஆரம்பிக்கலாம்.
சாப்பிட்டு வந்துருக்கலாம், டக்குன்னு சாப்பிட்ருக்கலாம்.
ஆ சாப்பிட்டு வந்துருக்கலாம். சாப்பிட மாட்டோம், நம்ம பண்ணுற தப்பே இதானே.
நம்ம நினச்சா பார்த்தோம்
அதான் அதான் வந்து சும்மா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலாம், விசாரிச்சுட்டு போகலாம் தான் வந்தோம். ஆனால் அப்போ கேட்டோம் டக்குன்னு ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். சரி, அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆரம்பிக்கலாம். மக்களே, இன்னும் சில பேர்லாம் மேலே போயிட்டுருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா அப்படி கீழே இறங்கிடுவாங்க. இன்றைக்கி பொங்கல் இந்த செலிப்ரேஷனுங்கிறதுனால அங்கே மேலே கொஞ்சம் விசேஷமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் போய் நம்ம பார்க்கலாம். மேலே பிளேஸ் எல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதையும் போய் பார்க்கலாம். இப்போ அவங்க போயிட்டுருக்காங்க பார்த்திங்கன்னா மேலே. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர்க்காரங்க கிடையாது. அந்த ஊர்லேருந்து இவங்ககிட்ட வேலை செய்கிறவங்க. அவங்க அழைப்பு கொடுத்தனால இவங்க மேலே போய் விசேஷத்தில் கலந்துக்கிட்டு அங்கே இடம்லாம் நல்லா இருக்கறனால கீழே இவங்களோட டூ வீலர் எல்லாமே நிப்பாட்டிட்டு அவங்க அப்படியே பொறுமையாக பொறுமையாக மேலே ஏறி போய் அந்த விசேஷத்தெல்லாம் எப்படி இருக்குது, அந்த பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு திருப்பி அப்படியே சாயங்காலம் கீழே இறங்கிடுவாங்க. நாங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிடுவோம். சரி வாங்க மேலே போய் பார்க்கலாம் எப்படின்ட்டு. இங்கே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டேங்க. இதில் வந்து தான் இப்படி வந்து இப்படி மேலே போகணும். சத்தியம் முடியல ரொம்ப. எனக்கு இப்போ ஜூஸ் குடித்தா எப்படி இருக்கும்? செம்மையாக இருக்கும். மேலே கடை இதெல்லாம் இருக்குமா?
வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. மேலே கடை இருக்கும், ஆனால் காசு தான் கையில் இல்லை, ஜிபேல இருக்குது. அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
அவங்க ஊருக்கு எல்லாம் வேலைக்கு போகிறாங்க.
அவரவர குடும்பத்தில் இருந்துக்கிடுவாங்க.
நீங்களா மேலே வேலை பார்க்குறீங்களாண்ணா இல்லை வெளியே வேலை பார்க்குறீங்களாண்ணா?
நாங்கள் வெளியில் தான் போய் வேலை செய்வோம்.
வெளியே வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம், விசேஷம் கிழமை தேதின்ற போது வந்துடுவோம்.
விசேஷத்துக்கு மட்டும் வந்துடுவீங்க. சரி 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 போகலாம்ண்ணா.
ஆமாம்
வாங்க போகலாம். அப்படியே மேலே போய் வாலிபால் விளாடுவோம். நம்மளையும் வாலிபாலில் சேர்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணன்லாம்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சேர்த்துக்குருவாங்கண்ணா, சேர்த்துக்குருவாங்க.
போய் பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு. சரி சரி அண்ணா. சரி வாங்க போகலாம்.
அவங்க அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிருமா மேலே போகிறக்கு?
அரை மணி நேரம் ஆகுங்கண்ணா.
அரை மணி நேரம் ஆயிடும்.
அரை மணி நேரம் ஆயிரும்.
அரை மணி நேரம்.
ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்க. சரி வாங்க அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம்.
ஆ இது இப்படி இறங்கி குறுக்க இறங்கிடுவீங்களா?
ஆமாம், எப்படி கண்டிஷன் பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல இல்லை இல்லை, நேர்லேயே தான் போவோம்ண்ணா.
ஆ இப்போ கடைக்கு அந்த மாதிரி எப்போ தொட்டி கட்டி கொண்டு வந்தீங்க?
ஆமாம், அந்த மாதிரியெல்லாம் கொண்டு போயிட்டு போனேன். ரொம்ப ஒரு எமர்ஜென்சின்னா அந்த மாதிரி கொண்டு போயிட்டு தானே இருக்கோம்.
இப்போ அந்த பொண்ணு விழுந்தப்போ தொட்டி எடுத்து கொண்டு போயிருக்கீங்க.
தொட்டி கட்டி தான் கொண்டு போவோம். அப்புறம் அந்த கர்ப்பமாக இருக்காங்களா அந்த மாதிரி ஆளுகள்லாம்
ஆ ஆமாம்.
டெலிவரி டைம் இருக்கு இல்லைங்க,
ம்
அப்படின்னு போகும்போது
அந்த மாதிரி டைம்லாம் ரொம்ப முடியலை அப்படிங்கிறவங்கள தொட்டி கட்டி தான்.
அது யார் தூக்குறது? அதுக்குன்னு தனி ஆள் இருக்காங்களா?
அது இல்லை இல்லை, அப்படி இல்லைங்க.
இந்த பயணி தானே.
நாங்கள் ஊர் பசங்களே சேர்ந்து தூக்கிட்டு போய்க்கிறோம்ண்ணா.
தூக்குறீங்க, பார்த்து பத்திரம்.
ஆமாங்க, ஆமாம்.
எத்தனை பேர்த்துக்கு எத்தனை சண்டை, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தால் கூட இப்படி ஒன்றுனா எல்லாருமே
ஆ
இப்படி ஒன்றுண்டா யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம்னா எல்லாமே போய் வருவோம்.
வந்துடுவாங்க.
ஆமாம்.
அந்த பொண்ணு பொழைச்சிருச்சிங்களா? கிணத்துல
அதெல்லாம் பழச்சிருச்சுண்ணா.
அதெல்லாம் முடிச்சிருச்சுங்க.
சரி சரி சந்தோஷம்.
காப்பாற்றிட்டீங்க.
காப்பாற்றிருச்சுங்கண்ணா.
இது வரைக்கும் இங்கேருந்து போனது ஏதோ ஃபெயில் ஆகலைங்க.
ஆ இல்லையா?
ஆமாம், அவங்களோட தெய்வமும் கொஞ்சம் அனுகூலமாக இருக்குதுங்க.
ஆ ஆ
அதனால அவ்வளோ சீக்கிரம் யாரையும் விட்டுறாது.
அதான் அவங்க தெய்வம். ஆ
ஆமாங்க.
கொஞ்சம்
ஆமாம், நான் இங்கேருந்து நடந்து போய்
அதாவது பிள்ளைங்க காலையில் எந்திரிச்சோடனே பரப்பிட்டா.
ஆமாம் எந்திரிச்ச உடனே பெறப்பட்டா தானே பஸ்ஸை பிடிக்க முடியும்.
ஆ
7 மணி கிளம்பிடணுங்க.
7 மணி 6 மணின்னு போகும்போது எந்திரிச்சு பெறப்பட்டுருங்க.
ஆ
பெறப்பட்டு கரெக்டாக 8, 8:45க்கு எலப்பறை போயிடணும்ண்ணா.
அதான் கீழே அடி வரும். ஆ
அடிவாரத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸு 8:45க்கு வரும்.
ஆ ஆ ஆ
8:40க்கு வரும் பஸ்ஸு. அதுக்கப்புறம் போயிட்டு சாயந்தரம் வரும்போது 5:30க்கு வரும் பஸ்ஸு.
ஆ
அதுக்கப்புறம் இறங்கி மேலே வரணும்ண்ணா. இருட்டுக்குள்ளே தான் வருங்க.
ஆ ஆ இதெல்லாம் யார் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிட்டு வருதுங்க?
பிள்ளையெல்லாம் சேர்ந்து வர்றதாண்ணா, ஓட்டுக்குத்தான் வருவாங்க.
எல்லாம் ஒட்டுக்கா வருவாங்க. இது அஞ்சாவது வரைக்கும் மேலே, அஞ்சாவதுக்கு மேலே அப்புறம் கீழே.
5வதுக்கு மேலே அப்புறம் கீழே படிச்சுக்கிறதுங்கண்ணா.
ம் அப்போ இதோட ஃபாரஸ்ட் முடிஞ்சுங்க. இது வந்து பட்டாக்காடு.
ஆமாம்
அவ்வளோ தூரம் உள்வாங்கிருக்கு, 6 கிலோமீட்டர்.
சரி சரிண்ணா.
இனி வந்து அந்த பக்கம் வீடு இருக்கு பாருங்க,
ம்
ஆ ஆமாண்ணா.
அந்த பக்கம் வீடு.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அங்கே ஒரு வீடு இருக்குது.
ஆ வீடு வந்து குடியிருப்பு மாதிரி ஒரே பக்கமாக இருக்குங்களா? திட்டு திட்டா காடுக்குள்ள அங்கங்க அப்படி இருக்குங்களா?
இல்லை இல்லை இல்லை, அங்கே போய் மொத்தமாக ஒரே இடத்துல தானே இருக்குது
ஒரு இடத்துல.
சரி.
ஊர்லாம்.
அதுவாக ஒன்று ரெண்டுன்னு காட்டில் தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும்.
காட்டில் இருக்குது. அந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆனால் இந்த விவசாய பொருளெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்கல்ல,
ஒரு 10 வீட்டுக்கு
ஆ
அதுக்காக அந்த இடம்.
தக்கையும் இருக்குது. இந்த வடக்கையும் ஒரு 10 20 வீடு மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓ அப்படி. ஆ
ஆமாங்கண்ணா.
சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வர முடியாது, அதனால சாப்பாடெல்லாம் கொண்டு அங்கே வச்சுக்கிறதுக்கு, ஆடு மாடு வந்துச்சுன்னா மலைக்கு போயிட்டு வரேன், அதில் பார்க்கறக்காக அங்கே ஒரு அவரவர் சாலை போட்டு வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ கொடுத்துருக்கோம். ஆ
ஆமாம்,
ம் அண்ணா எப்படிங்கண்ணா இன்னொரு டைம் சொல்லுங்கண்ணா.
செருப்பு போடக்கூடாதாம்டா ஊருக்குள்ளே?
ஊருக்குள்ளைங்களா?
ஆமாம்,
ஊருக்குள்ளே வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை போன உடனே செருப்பு போடக்கூடாதுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அப்புறம் வந்து இந்த மது அறிகிறது அந்த மாதிரிலாம் அங்கே வந்து ஊருக்குள்ளே வந்து வச்சுக்கிற கூடாதுங்கண்ணா.
ஆ ஓ சரி சரி சரிங்கண்ணா.
ஆமாம்
கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாது, செருப்பு
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ம் ம் ம்
போடக்கூடாது.
ஆமாங்கண்ணா.
ம் அப்போ முன்னாடியே கழட்டி விட்டு நம்ம ஊருக்குள்ளே நடக்கிறவங்க எல்லாமே செப்பல் இல்லாமல் தான் நடப்பாங்க.
செப்பல் இல்லாமல் தான் நடக்கணும்.
நம்ம ஊருக்குள்ள இருக்கிறவங்களே செப்பல் போட மாட்டாங்க, இந்த ஊருக்காரரே போட மாட்டாங்க.
சரி சரிண்ணா. அதான் அதாங்க. சரி சரி சரிண்ணா.
அப்படி யாரும் தெரியாதவங்க செப்பல் போட்டு வந்தாலும் நாங்கள் கழட்ட சொல்லிடுவோம்ண்ணா.
ஆ சரி சரிண்ணா.
ஆ ஆ
ஆமாங்க
ஒரு சின்ன குழந்தைய பார்த்துச்சுனாலும் சொல்லிடுங்க,
ஆமாங்க.
ஆ
ஆனால் செருப்பு போட்டு வரக்கூடாதுங்கண்ணா அப்படின்னு.
ஆ.
சரி சரிண்ணா. இங்கே போய் இங்கே செப்பல் கழட்டி விட்டாங்க. இதுதான் வந்து அவங்களோட எல்லை. இங்கேயே வந்து செப்பலை கழட்டி விட்ருவாங்க. எல்லாருமே செப்பலை கழட்டி விட்டு இதுக்கப்புறமேட்டு தான் கிராமத்துக்குள்ளேயே போவாங்க. ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாமிக்கு அவங்க சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பலை வந்து ஊர் எல்லையிலே கழட்டி விட்ருவாங்க. யாரும் செப்பல் போட்டு உள்ளே போக மாட்டாங்க.
ஆமாம், இதே இல்லைங்க.
எல்லை நம்ம அண்ணனை கூப்பிட்டாங்களோ?
ஏன்னா கோயில் வந்து இங்கே இருக்குதுங்க. சந்தனவாடிங்க. வேற அந்த மரம் இருக்கு பாருங்க,
ஓ ஆமாம் ஆமாம்
ஓய் ஓய்
தெரியுதா?
ஆமாங்க.
அந்த காஞ்ச மரம் மாதிரி இருக்குல்ல,
காணுமே
ஆ அப்படிங்களா?
அதுதான் கோயில்.
சரி சரி
சாமி இருக்கிறதுனால நம்ம செருப்பு போடக்கூடாது.
காணா.
ஆ
சரிங்க.
நீ கூட்டியாரியா?
ஆ நான் தான் போய் கூட்டிட்டு
சரி, நம்ம சப்பல் கழட்டிட்டு அப்படி கிளம்பலாம்.
உட்காந்து கூட கழட்டிக்கோங்க.
உங்களுக்கு செருப்பு விட மாட்டோம்.
இதே எல்லை, இதே எல்லை.
எங்கே பார்க்குறதுங்கண்ணா?
இப்படியே வச்சுட்டு வாங்க, யாருமே தொட மாட்டாங்க.
இப்படியே வச்சிருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க.
அதெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க,
எப்படி பாரமலை வச்சாருண்ணா எறும்பு ஏறுது.
சும்மா அப்படியே வச்சுட்டு வாங்க.
செடியை வச்சாச்சும் எறும்பு ஏறுதுன்ட்டு அவர் ஷூ மட்டும் காணாம போனால் நல்லாயிருக்கும்.
சரி,
ஏன்னா அது 5000 கொடுத்தாங்க, அது காணாமல் போச்சுன்னு நல்லாயிருக்கும்.
சரி சரி.
சரி ஓகே, அப்படியே போகலாம் வாங்க. இதுதான் அந்த எல்லை கோயிலுங்களா? எல்லையில் இருக்கிற.
ஆ எல்லா கோயிலுங்க.
சரி சரிண்ணா.
இதுலேருந்து செருப்பு போடக்கூடாதுங்கண்ணா.
ஒரு இடையே திருப்பி கூப்பிட்டுக்கிறேன்.
அங்கிட்டு வந்து இந்த கோயில் அனுமதி விடாதுங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா. சரிங்க சரிங்கண்ணா.
எப்படிங்க?
இந்த கோயிலேருந்து செருப்பு போடக்கூடாது இந்த பக்கம் உள்ள.
ஓ, அதுக்கு தான் அங்கேயே கழட்டிடுறது அந்த பாறைக்கு.
ஆ அங்கேயே கழட்டிடுறதுங்கண்ணா.
இது என்ன சாமிங்கண்ணா அது?
இது வந்து வீரடி கருப்பு சாமிண்ணா.
என்ன
வீரடி கருப்பு.
வீரடி கருப்பு
வீரடி கருப்பு.
ஆமாம்
ம் ஆ
கருப்பசாமி.
ஆமாம். இன்னும் உள்ள உள்ள போக போக இன்னும் தெய்வம் இருக்குண்ணா உள்ள.
தெய்வம் இருக்குங்க.
ஆமாங்க.
சரி சரி சரி.
உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் ஸ்டாலின்ண்ணா.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் முதலமைச்சரா?
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
Hello, எங்கே பார்த்தா அம்மா?
இது வந்து ஊர் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எனக்கு இந்த ஊர் பார்த்தோன்னே எனக்கு இந்த ஊர் பேரே மறந்துடுச்சுங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ஊர் பார்க்குறதுக்கு. நம்ம எப்படி சொல்கிறதுனா, கீழே எப்படி கிராமம் இருக்கும் அந்த மாதிரி வந்து இது வந்து உச்சியில் இருக்குங்க இந்த கிராமம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. கோலம், பசுமாடு. ஸோ இந்த ஊர் பேர் பார்த்திங்கன்னா மலையூருங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் பேசி போர் அடிக்க விரும்பல. இதுக்கப்புறம் இந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸு திருவிழாலாம் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ போய் அங்கே போய் நம்ம வீடியோ எடுக்கலாம் வாங்க. இந்த
இந்த பெண்கள் வந்து இதுக்குள்ளே போய் தண்ணி இதுவும் மோக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்கண்ணா.
பெண்கள் யாரும் போக மாட்டாங்க இந்த குளத்துக்குள்ளே.
பெண்கள் யாரும் போகக்கூடாது உள்ள. ஆமாம், அந்த குளத்துக்குள்ளே போகக்கூடாதுங்கண்ணா.
சரி சரிங்க.
பசங்க தான் போய் மோந்துக்கணும், வச்சுக்கணும்.
ஆ
துணி இதுக்கு இந்த மாதிரியெல்லாம் இங்கே வந்து எதுவுமே துவைக்கக்கூடாது, வைக்கக்கூடாதுங்கண்ணா. அந்த குளத்துல வந்து அந்த தெய்வம்
ஓ சரி சரிங்கண்ணா.
பெண்கள் போகலாம்,
வந்து இங்கே வந்து குளிக்கிறது.
ஓ, தெய்வம் குளிக்கிற குளங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
பெண்கள் போகலாம், காலை ஏழக்கூடாதுங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
வீட்டுக்கு வேறு தூரமாக இருக்காங்க அவங்க. பாதுகாப்பு
ம்
இந்த பீரியட்ஸ் டைம் இருக்குல்ல,
7 நாள்
ஆமாம் ஆமாங்கண்ணா.
அப்போ வந்து
7 நாள் சொல்லலாம்.
ம் ஆமாங்க.
இந்த பாதையில இப்போ நம்ம வந்தோம்லங்க, இந்த பாதையில யாரும் வரக்கூடாது.
யாரும் வரக்கூடாதுங்க.
இவங்களுக்குன்னு தனியாக ஒரு பாதை இருக்கு.
ஆ இந்த பாதையில் வரக்கூடாதுங்கண்ணா.
சரி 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 சரிங்க.
அந்த பாதைங்க,
அங்கிட்டு வடக்கு சைடு ஒரு பாதை இருக்குங்கண்ணா. அந்த
சரிங்க சரி.
அந்த பாதையில தான் போய்க்கணும் வந்துக்கணும்.
பாதையில் தான் போகணும். இந்த பாதையில் வந்து அந்த மாதிரி ஆளுவே போகக்கூடாதுங்கண்ணா.
இங்கே காகம் பறக்காது,
ம் சரி சரி சரிங்க. என்னங்கண்ணா?
காகம் பறக்காது.
இந்த ஊரில்
மேலே வந்து காக்கை
ஓ
வந்து இன்னும் காக்கா
இருக்கு இல்லைங்க, அது
ஆமாம் ஆமாங்கண்ணா.
பறக்காதுங்கண்ணா.
பறக்காது.
கூப்பிடுறாரு.
இங்கே காக்கா பறக்காதுங்களா?
ஆ காக்கா பறக்காதுங்கண்ணா.
இங்கெல்லாம் பார்க்காதுங்க.
வந்தால் ஏதாவது தவறு இருந்தால் வரேன்.
ஆ
அவர் சாமி கோடாங்கி பார்த்து ஊரில் கோடாங்கி பார்த்து போயிடும்.
அதை
ஏதாச்சும் ஒரு தவறுனா மட்டும்தான் இங்கே காக்கா மேலே
கோடாங்கி பார்த்து.
இங்கே வந்து அந்த அறிகுறி காமிச்சிட்டு போகிறக்காண்டி அந்த
பறக்கும்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
காகம் பறக்குங்கண்ணா.
சரி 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 சரி.
எப்படி?
அதுக்கு இடையில வந்து பறக்காது காகம்.
இந்த மலையில் ஒரு காக்கா கூட பறக்காதுங்களாம்ண்ணா?
ஏன், எதனாலங்க?
இங்கே வந்து ஒரு தப்பு செஞ்சால் மட்டும் வந்து பறந்து அது வந்து ஒரு அறிகுறி காமிச்சிட்டு
அறிகுறி.
அறிகுறி நம்மளுக்கு காட்டிட்டு போயிடும்.
போவோங்கண்ணா. அறிகுறி காமிச்சிட்டு போவோம்.
மலையில காக்காவே வராதுங்களா மலைக்கு மேலே?
இங்கே வராதுங்கண்ணா.
ஆ.
இங்க இல்லைங்க, காக்கா இல்லை.
வரும், ஏதாவது தவறு இருந்தால் வரும்.
ம்.
தவறுனா நீங்கள் யாராவது தவறு செஞ்சால் இல்லை ஊருக்கு ஏதாவது தவறு கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்களா?
இல்லை, ஊர்லேருந்து அப்படின்ற மாதிரி இருக்கும்போது வந்து அறிகுறி காமிச்சிட்டு
அறிகுறிக்கு.
காக்கா வரும்.
அப்படியே நாங்கள் கோடாங்கி பக்கமும் இன்னும் சாமியும் போடுறவங்க இத்தனை பேர் அண்ணன் தம்பி அவங்க வீட்டில் குறை இருக்குன்னு சொல்கிறோம்.
போவோங்கண்ணா. ம்
ம்.
அப்படி அவதாரம் வாங்கிட்டா போயிடும்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி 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 சரி.
ஓ, காக்காவே இல்லைங்களா?
அந்த மாதிரி இந்த ஊரில் காக்கா பறக்காதுங்கண்ணா.
இந்த காக்கா பறக்காது.
பறக்காது பறக்காது.
இவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயம் கேட்கும்போதும் கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்குது. கொஞ்சம் அது இந்த மாதிரி வந்து அவங்களோட கட்டுப்பாடெலாம் கேட்கும்போது எனக்கு ரொம்பவுமே வியப்பாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அது வந்து தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறையாக இருந்துச்சு.
சரி சரிங்கண்ணா.
பற்றாக்குறையாக இருக்கிறதுனால இங்கே ஒரு கிணறு டென்ட்ரு போட்டு எடுத்து இங்கே பார்த்தோம்.
ஆ சரி சரிங்கண்ணா.
இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால இதை அப்படியே கொஞ்சம் சும்மா விட்டாச்சுங்க.
சரி சரி. இப்போ அது தண்ணி இல்லாத பட்சத்தில் இது யூஸ் பண்ணிப்பீங்க.
இல்லாத பட்சத்தில் இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி சரிண்ணா. ஊருக்குள்ளே போகும்போது கிணறு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
இது வந்து ஊருக்கு ஓந்தப்பட்ட கிணறு வந்து இதில் வந்து யார் வேணாலும் தண்ணி எடுத்துக்கலாம்.
பொது கிணறு மாதிரி.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோம். அங்கே பாருங்கள், வாலிபால் மேட்ச் நடந்துகிட்ருக்கு. வாங்க எப்படி பார்க்கலாம்.
என்ன?
இதுதான் அந்த வாலிபால் கொக்கோ எல்லாம் விளையாடுவாங்கல்ல, அந்த இடம் தான் இது.
ஆ,
ஊர் மந்தைன்னு சொல்லுவாங்க.
ஊர் கிரவுண்டு.
ஆ, கிரவுண்டு இது.
ஆ
அதான் பிள்ளையார் கோயிலுங்க.
ஆ, ஊர் என்ட்ரன்ஸு கிரவுண்டு. இது உங்கள் கிரவுண்டு.
ஆமாம் ஆமாம்.
வீடு அதுக்குள்ள அப்புறம் எப்படி இருக்குங்களா?
ஆ, வீடு அந்த லைன், அந்த மாவு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க.
அந்த மாவு வரைக்கும் லைனாக 5 லைன் இருக்குங்க. 5 6 லைன் இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் இது.
250 வீடு இதுக்குள்ளே தான் இருக்குதுங்க.
ஆமாம், இதுக்குள்ளேயே தான் இருக்குது.
வேறு லெவலில் மேட்ச் நடந்துட்டுருக்குங்க. மக்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஊர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. எல்லாருமே டார்ச் வீடு கட்டி நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு வீடு. இப்போ நம்ம உங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்ண்ணா?
ஆ ஆமாண்ணா, நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம்.
நம்ம அண்ணன் வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஆ
சூப்பராக இருக்குண்ணா வீடு.
ஒரு லைன் லைனாக இருக்குல்ல, ரோ ரோவா.
ம் ம் ம். இந்தா. வாங்க அப்படியே போகலாம். நம்ம என்ன வரத பாரு, மாட்டிக்கிட்டாரு.
வாங்கண்ணா உட்காருங்க.
ஆ உட்கார உட்கார.
நான் தான் சொன்னேன்ல, பாறை இடுக்குலயே என்னால் வர முடியாது.
மாட்டிக்கிட்டேன்.
அப்படி கூட வந்திருக்கலாம் போலப்பா.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல. அவ்வளோதான். இதான் நம்ம அண்ணன் வீடு. நம்ம அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாம்.
டீ வச்சு தரேன் இருக்காரு.
ஸ்டாலின் அண்ணன் வீடு.
ஸ்டாலின் அண்ணன் வீடு. அவர் வீட்டில் ஒரு டீயை சாப்பிட்டு அப்படியே போய் கொஞ்சம் நேரம் மேட்சை பார்த்துட்டு கொஞ்சம் இந்த ஊரில் என்ஜாய் பண்ணிட்டு அப்படி கிளம்பலாம். ஏன்னா இந்த ஊருக்கு வீடியோ எடுக்க வந்த மாதிரி இல்லை, ஊரில் என்ஜாய் பண்ண வந்த மாதிரி இருக்குது.
அம்மா உங்கள் பேருமா? உங்கள் பேர் என்னம்மா? சின்ன கண்ணுங்களா? சரி சரி. மேலூர் வந்ததுக்கு நம்ம அண்ணன் வீட்டில் ஒரு விருந்தே இன்னைக்கு.
வரேங்க.
ஆ சரிங்க.
சரி வரேங்கண்ணா.
ஆ
சரி வரேங்கக்கா. சரி ரொம்ப நன்றிண்ணா.
அது வரைக்கும் போயிட்டு வரலாம்.
ஆ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா.
வரேங்கண்ணா, இடையில வரேங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஓகே மக்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அதுவும் இதோட முடிஞ்சுச்சு. அதுக்கு மேலே அப்படியே ஃபாரஸ்ட்டு. ஃபாரஸ்ட்னா மலை.
இல்லை, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க வீடு.
அதுக்கு இந்த பக்கம் போயிட்டா.
அதான் அதாங்கண்ணா, அந்த லாஸ்ட் வரைக்குங்க.
அந்த மலை அடிவாரம் இருக்கு இல்லைங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் வீடு தான்.
ம் ம். ஒரு போஸ்ட் கம்பம் தெரியுது பாருங்க, அந்த கடைசி வரைக்கும் இருக்குது வீடு.
ஆமாம், அது வரைக்கும் இருக்கு.
ம் சரிப்பா. மக்களே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஒருத்தர் வீட்டில் சாப்பிட்டோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஸ்டாலின் வீட்டில் தான் சாப்பிட்டோம். ஸ்டாலின் சொன்னோடனே நீங்கள் திடீர்னு சிஎம் நினச்சிடாதீங்க. நம்ம பிரதர் பேரும் ஸ்டாலின் தான். அவர் வீட்டில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். கறி சோறு போட்டு விருந்தே வச்சுட்டாரு இன்றைக்கி எங்களுக்கு. அவர் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி பழக்கம்னா, நீ கீழேருந்து ஏறி வரும்போது ஜஸ்ட்டு பேசி தான் பழக்கம். அதுக்கே வந்து அவங்க அவ்வளோ கவனிப்பு எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் திருப்தியாக வயிறு ஃபுல்லாக விருந்தே வச்சுட்டாரு.
சரிங்கண்ணா, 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 சரிங்கண்ணா,
ரொம்ப நன்றிண்ணா.
சரிண்ணா.
சரிங்க.
ம் கூப்பிடுங்க, அவங்க போய் பாருங்க.
சரி பார்த்து சுகமாக போயிட்டு. ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா?
சரிங்கண்ணா
சரி நான் கூப்பிட்றேண்ணா.
நாங்கள் போயிட்டு கீழே போய் கூப்பிட்றேன்.
ஆ சரிங்கண்ணா,
வரேங்கண்ணா.
சரிங்கண்ணா,
சரிங்கண்ணா,
சரிண்ணா, நன்றிண்ணா. சரி
ரொம்ப நன்றிண்ணா. வரேங்கண்ணா.
சரிண்ணா.
சரி. வேண்டாண்ணே,
ஆ ரொம்ப அதான் அதான் அதான்.
மனுஷங்க எப்படிலாம் இருக்கிறாங்க பார்த்தியாடா? ம்
இல்லை, நான் இப்போ அதான் சொல்லிட்டு வந்தேன் வீடியோவில்.
ஆ
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போடாமல் ஒரு விருந்தே வச்சாங்க.
இல்லை, நம்ம யாருன்னு தெரியாது, நம்ம யாருன்னு தெரியாது.
ஜஸ்ட் இப்போ கீழே மேலேருந்து மேலே ஏறி வரும்போது பழக்கம், பேச்சுவார்த்தை அவ்வளோதான்.
ம் ம் ஆனால் அதுக்குள்ளேயே அவர் எல்லாமே சொல்லிட்டாங்க.
ஆனால் கூப்பிட்டு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போட்டு ம் ஆ
அவங்க வீட்டிலேருந்து ஏற்பாடு பண்ணி சாப்பாடு செஞ்சு கொடுத்து மட்டன் குழம்போட விருந்தே வச்சுட்டாங்கடா.
சாப்பாடு விருந்து, சாப்பாடுன்னு சொல்லக்கூடாது, விருந்தே வச்சுட்டாங்க நம்மளுக்கு.
ம்
அதுவும் இவங்க யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, இவங்க பேர் தெரியாது. மேலே ஏறி வரும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் பழக்கம் தான் அதுக்கு.
கால் மணி நேரம் இல்லை, ஒரு நம்ம கூட பேசிட்டு வந்துடுற ஒரு மணி நேரம் பழக்கம்.
ஒரு மணி நேரம் பழக்கம், சாரி, ஒரு மணி நேரம் பழக்க வழக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் ஒரு விருந்தாளியை உபசரிக்கிற மாதிரி நம்மளை உபசரிச்சிருக்காங்க.
ம் அதான்டா அந்த மதுரை சைடுன்னு சொல்கிறாங்க பார்த்தியா, அந்த இது அப்படியே இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாசத்துக்கு.
ம் இந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் போ.
ம் ம் எனக்கு நம்ம காலையில் வச்சுக்கமா, நம்ம ஏறி வரோம்.
உண்மையாலுமே மதியானம் சரி இது வரைக்கும் வந்துட்டோம், பார்த்துட்டு வந்துடலாம், சரி வீட்டு போ அப்பா இறங்கி போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன்.
ஆ பார்த்து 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 நம்ம நினச்சோம்.
வந்தேன்.
ம் ஆனால் சாப்பாடு எந்த குறையும் இல்லைண்ணா இப்போ மேலே.
வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல அவங்க ம் அது அவங்க அம்மாவுக்கு பரிமாறதுல ஒரு பிரியம் நமக்கு வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு.
அதான் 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 அதான். அதாவது வெளியிலிருந்து யாராவது நான் ஊருக்குள்ளே வந்தாலே சரி, எல்லா வீட்லேயுமே வந்து இங்கே வாங்க சாப்பிட்லாம் வாங்க சாப்பிட்லாம் தான் கூப்பிட்றாங்க தவிர யாரும் மூணாவது மனுஷங்க மாதிரி பேசலை.
ம் ஆ ஆமாம், நல்ல ஊர்டா.
வெளியேருந்து யார் வந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க.
நான் பார்த்ததுலேயே வந்து இது ஒரு நல்ல ஊர், நல்ல ஊர்.
ம் நல்ல ஊருங்கிறத விட
ம்
எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்னே சொல்லலாம். சரி ஓகே காய்ஸ், இதுக்காக பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம், கீழே இறங்கும்போது இருட்டாச்சுன்னா வீடியோ கன்டினியூ பண்ணுவேன். இருட்டு ஆகலை அப்படின்னா இதோட வீடியோ எண்ட் பண்ணிடுவேன். சரி வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மக்களே, இப்போ இங்கே நிற்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போகும்போது ஏதோ திருவிழாக்கு மேலே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சோம். ஆனால் இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30-40 வண்டி நிற்கிது. டூ வீலர் மட்டும், அது போக காரு. அங்கே பாருங்கள், அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே எத்தனை வண்டி நிற்கிதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே பாருங்க, இந்த சைடு ஒரு 3 வண்டி, இங்கே ஒரு 10, ஒரு 5-6 வண்டி, அந்த கடைசி வரைக்கும் வண்டி நிற்கிதுங்க. அந்த கடைசி வரைக்கும் வண்டி நிற்கிதுங்க. இந்த வண்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த என்ன ஊருனது, மலையூர் தானே, மலையூர் மக்களோட வண்டிங்க தான். அவங்க காசு இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இந்த மாதிரி வந்து கவரை வாங்கி போட்டுக்கிறாங்க. காசு இல்லாதவங்க சும்மா அப்படியே ஓப்பனாக நிப்பாட்டிக்கிறாங்க. இவங்க லாக் பண்ணிக்கிறாங்க. மேலே போயிட்டு டெய்லி வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டு கீழே வந்து வண்டி எடுத்துகிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டு திருப்பி கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டிட்டு திருப்பி மேலே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவ்வளோ தான் இவங்களோட வாழ்க்கை முறை. இதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே கிளம்ப போகிறோம். ரொம்ப இருட்டாயிருச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள் 7:30 மணிக்கு தான் பஸ்ஸுன்ட்டாங்க. ஏன்னா இங்கே வண்டி நாங்கள் வண்டியில் வரல, பஸ்ஸில் தான் வந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து 7:30 மணிக்கு வருமாமா. இங்கேருந்து நாங்கள் மெயின் ரோடு போய் அங்கேருந்து இன்னொரு பஸ் ஏறி திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டு போய் அங்கேருந்து தான் நாங்கள் கோயம்புத்தூருக்கும் திருப்பூருக்கும் பஸ்ஸு மாறி போகணும். அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ட்ராவல் ஆயிரும். இதுக்கப்புறமேட்டு நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. சரி okay guys, tata bye, see you. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.